2023 AL மற்றும் 2024 AL மாணவர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதாவது யூனிவர்சிட்டிக்கு அடுத்த இருக்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தான் வந்து college of education, national college of education தேசிய கல்வி கல்லூரிக்கு கெசட் வருமா வருமா வருமான்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு, அதாவது 9ஆம் மாசத்துல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்ன வரும் அண்ணா வரும்னு சொல்லி கடைசியில நவம்பர் மாசம் 11ஆம் மாசம் 7ஆம் தேதி வந்திருந்த வெளியான கெசட்ல வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அப்ளிகேஷன் வந்திருக்கு. ஸோ இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து அப்ளிகேஷன் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வேலை. ஆனா அதுக்கு முதல் நீங்க யூனிவர்சிட்டி கூட பார்த்திருக்க மாட்டீங்க, யூனிவர்சிட்டிக்கும் இதே ஹேண்ட் புக் இருக்கும். ஆனா கெசட் சொல்லக்கூடிய காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வரது கிட்டத்தட்ட 52 பக்கத்துக்கு விலாவரியா போட்டிருப்பாங்க. பெஸ்ட் உங்களோட வேலை இதை வாசிக்கிறது. நீங்க இதை வாசிச்சு இதை தெளிவா விளங்கி எடுத்த போட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் பண்ணுங்க. சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அப்ளிகேஷன் வந்து பெஸ்ட்னு நீங்க முதலாவது அப்ளை பண்ற ஒரு முதலாவது எடுக்க போறதும் கிடையாது. நீங்க கடைசி அண்டு க்ளோசிங் டேட்டுக்கு முதல் அண்டு நீங்க அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு தகுதி இருந்தா நீங்க தான் செலக்ட் ஆக போறீங்க. ஸோ அதனால வந்து அவசரப்பட்ட அப்ளிகேஷன் போடணும் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு 1 வீக் கழிச்சு கூட நீங்க அப்ளிகேஷன் போடலாம். அந்த கெப்ல நீங்க என்ன செய்வீங்கன்னா அனலைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க கெசட். ஸோ நம்ம இந்த வீடியோல வருட வாரம் செய்யறது தான் 2023 2024 AL உள்ள மாணவர்களுக்கான காலேஜ் கெசட்டை வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ண போறோம். இதுல நிறைய டாபிக் இருக்கும், சப் டாபிக் மாதிரி இருக்கும். ஒவ்வொன்று ஒவ்வொன்றா பார்த்து போவோம். கிட்டத்தட்ட இது வந்து 52 பேஜ் கிட்ட இருக்கிறது. குவாலிஃபிகேஷன் ஒவ்வொரு பாடமா பார்த்து பின்னுக்கு இருக்கிற பேசிக்கா தேவையான எல்லா விடயத்தையும் பார்த்துட்டு போவோம். சேனலுக்கு இப்பதான் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து ஒத்திரியாத்தான் ரெக்கார்ட் பண்ணப்பட்டாலும் பார்ட் 1 பார்ட் 2 தான் அந்த கெப் 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குரிய தான் நான் ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுவேன். தொடர்ச்சியா பாருங்க. தொடர்ச்சியா பார்த்தா தான் உங்களுக்கு இதுக்குள்ள இந்த வீடியோட கண்டென்ட் வந்து ஃபுல்லா வந்து கிடைக்கும். மேக்சிமம் நல்லா அனலைஸ் பண்ணி எவ்வளவுத்துக்கு ஒருத்தர் மாணவனுக்கு தேவை, நீங்க இருந்து வாசிச்சா என்ன பார்க்கணுமோ அது எவ்வளோத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு ஒரு WhatsApp number பார்த்துருப்பீங்க. பர்சனல் அப்ளிகேஷன் பண்ணணும், பர்சனலாக வந்து கோர்சஸ் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வேணும்னு சொன்னா அதில் WhatsApp நம்பருக்கு நீங்க College Application டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னா நான் அதுக்குரிய பேமெண்ட் லிஸ்ட்டை நான் அனுப்புவேன், பேமெண்ட் சிஸ்டத்தை அனுப்புவேன். ஸோ அதில் விரும்புறவங்க நீங்க என்ன செய்யலாம், செஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்க என்ன செய்யணும்னா எங்களோட NGO குரூப்ல ஜாயின் ஆகணும்னு நினைச்சீங்கன்னாலும் குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுக்குரிய லிங்கை ஷேர் பண்ணுவேன். குரூப்ல கூட நீங்க என்ன செய்யலாம், ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஸோ ஆரம்பத்திலேயே கெசட் வாசிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவோம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் ஏன்னு சொன்னா இதுலதான் நிறைய பேரு இந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறேங்கிற மாதிரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பை தட்டி பறிக்கிறது. அந்த வசனத்தை மட்டும் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். அது பின்னுக்கு தான் இருக்கு கிட்டத்தட்ட கடைசியில. அதை ஆரம்பிச்சுட்டே நாம என்ன செய்வோம், அப்ளிகேஷனுக்கு போவோம்.
நிகழ்நிலை முறையில் பாடநெறியினை தொடர்வதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு விண்ணப்பதில் இருந்து உங்களை தகுதியற்றாகும். 50 ரூபாய் காசு கட்டி நீங்க யூனிவர்சிட்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினாலே நீங்க காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட முடியாது. இது யூனிவர்சிட்டி ஆக்குன்னு சொல்றோம். லாஸ்ட் இயர் நடந்த மிகப்பெரிய பிரச்சனை, யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டவங்க அப்படியே யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டாங்க. அதுல நல்ல திறமை யூனிவர்சிட்டி தான் கிடைச்சிட்டு இருந்தாலும் காலேஜ் அடுத்த ஆட்டத்துல காலேஜுக்கு இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை வந்து தட்டி பறிச்ச மாதிரி தான். அதனால ஜெட் ஸ்கோர் நான் அனலைஸ் வீடியோன்னு போட்டு லாஸ்ட் இயர் எந்த ஜெட் ஸ்கோர்ல எடுத்திருக்காங்கன்னு பாருங்கிறது 1.4 1.5க்கு மேலதான் ஒவ்வொரு கோர்சஸும் இருக்கு. ஸோ அதனால இந்த முறை லாஸ்ட் இயர் வந்து அந்த புளியாப்பட்டிய காலேஜுக்கு டிகிரி ஹோல் அந்த இதுக்கு கால் பண்ண டெக்கு கால் பண்ணது கூட இந்த வசனத்தை போட்டிருந்தாங்க. இதுலயே அதை போட்டிருக்காங்க. திரும்பி வாசிக்க அப்ளிகேஷன் போடுற இடத்த கூட டிக் பண்ற இடத்துக்கு நிகழ்நிலை முறையில் பாடநெறியினை தொடர்வதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது தேசிய கல்வியல் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதில் இருந்து உங்களை தகுதியற்றதாகும். ஸோ யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாணவர்கள் நீங்க யூனிவர்சிட்டி உள்ள போனாலும் சரி போகாட்டியும் சரி, நீங்க இந்த 50 ரூபா காசு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா நீங்க காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு தகுதியற்றவங்க. ஸோ அப்ளிகேஷன் போடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஃபேக்கான நியூஸ் தகவல் கொடுத்தேன்னு சொல்லி உங்களுக்கு என்ன செய்வாங்க, நீங்க உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணி உங்களை அனுப்புவாங்க. ஆரம்பத்திலேயே சொல்லிக்கொள்றேன். நிறைய பேர் யூனிவர்சிட்டியை விட்டு விட்டு காலேஜுக்கு வாரத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கானது. அப்ப இந்த கேட்டகரி மாணவர்கள் இல்லாம போனா மிச்சம் இருக்கிற மாணவர்களுக்கான வாய்ப்பு. ஸோ ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு போவோம். நாம என்னன்னு சொன்னா வலிமையா ஹையர் நேஷனல் டிப்ளமா மாத்திரை எல்லாம் கதை வந்துச்சு, அதையெல்லாம் ஒன்றையுமே காணல. வலிமையான செட்டப், வலிமையான கெசட் மாதிரி தான் வந்திருக்கு. பாடங்கள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. முதலாவது வந்து இது 3 வருட டிகிரி, 3 வருட டிப்ளமோ ப்ரோக்ராம் தான். 2 வருஷம் படிப்பு, 1 வருஷம் நீங்க என்ன டீச்சிங் செய்யணும். அந்த 1 இயருக்கு வந்து என்ன செஞ்சா நீங்க வெளியாகி ஒரு 1 இயர் கேப்புக்கு ட்ரைனிங் டீச்சிங் பீரியட் ஒன்று செய்ய வேண்டி இருக்கும். ஸோ இது வந்து தேசிய டிப்ளோமா தான். அதாவது உங்களுக்கு சொல்ல போனா டிப்ளோமா இன் டீச்சிங் தான் தராங்க. என்விக்கு 5 லெவல் தான் தராங்க, ஹைனஸ் டிப்ளோமா தரல. ஸோ அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. இது யார் அப்ளிகேஷன் போடலாம்னா 2023 ஏஎல் 2024 ஏஎல் எழுதுன மாணவர்கள் மட்டும்தான் போடலாம். வீடியோ நல்லா பாருங்க, திரும்பி திரும்பி கேட்காங்க, நாங்க போடலாமா 2022 போடலாமா 21 2023 ஏஎல் எழுதி ரிசல்ட்ஸ் இருக்கா, 2024 ஏஎல் ரிசல்ட்ஸ் இருக்கா, நீங்க அப்ளிகேஷன் போடலாம். எப்படி செலக்ட் பண்ண போறாங்கிற பேசிக்கானது வந்து உங்களோட ஓஎல் ஏஎல் தகமைகள் பிளஸ் ஜெட் ஸ்கோர் பேஸ் பண்ணி தான் என்ன செய்வாங்கன்னா உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஸோ ஆரம்பத்தை சொல்லிக்கொள்றோம். அடுத்து வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன்ல தான் போடுறது. நான் அதை பின்னுக்கு அப்ளிகேஷன் செய்யறதுங்கிறத அடுத்தடுத்த கட்டத்துல சொல்லிட்டு போவேன். 2023 2024 நீங்க 2 வருஷத்துல ரிசல்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா உங்களால என்ன செய்ய முடியும்னா 2 வருடமும் தனிப்பட்ட ரீதியா போட முடியும். ஸோ 2023க்கு ஒரு அப்ளிகேஷன், நீங்க 2024க்கு ஒரு அப்ளிகேஷன் சொல்லி போடலாம். ஸோ அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு விரும்பினா ஒன்றுக்கும் போடலாம், இல்லாட்டி நீங்க ரெண்டுக்கும் போடலாம். அது உங்களோட பர்சனல் சேவ். ஸோ அடுத்தது அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட். இந்த வீடியோ வந்து நான் 8ஆம் தேதி 11ஆம் மாசம் 8ஆம் தேதி மேக் பண்ணிட்டு இருக்கேன். க்ளோசிங் டேட் 2025 11ஆம் மாசம் 28ஆம் தேதி, கிட்டத்தட்ட 20 நாள் இருக்கு. ஸோ நீங்க ஒரு கிழமைக்கு மேல ஒரு 10 நாளை நீங்க கெசட்டை ரீட் பண்றதுக்கு எடுத்தாலும் மிச்சம் 10 நாளையில என்ன செய்யலாம், அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா அவசரப்பட்டு போனா லாஸ்ட் இயர் தான் ஃபர்ஸ்ட் டைம்ல அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு திரும்பி நாங்க ரீ செக் பண்ண டைம்ல அந்த அப்ளிகேஷன் திரும்பி போடுற மாதிரி இருந்துச்சு. அதாவது அந்த அப்ளிகேஷன் ஏற்கனவே இல்லாத மாதிரி திரும்பி முதல்ல இருந்து போடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ கூட 2-3 பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, வெப்சைட் வேலை செய்யுதான்னு கேட்டு இந்த 8ஆம் தேதி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஆரம்பத்திலே நீங்க செய்ய போனீங்கன்னா சில எரர்கள் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கெப் போட்டு எல்லாம் அவங்களும் சிஸ்டத்தை கொஞ்சம் கிளியர் ஆகின்றது வரைக்கும் பொறுமையா இருந்து செய்யுங்க. எந்த அடிப்படையில தெரிவு செய்ய போறாங்க? ஏன்னா தேசிய மட்டம் மாவட்ட மட்டத்தின் அடிப்படையில. ஸோ உங்களை மாவட்ட மட்டம்னு சொன்னா மாவட்டத்துக்குள்ள இருந்தே ஆட்களை செலக்ட் பண்ணுவாங்க. தேசிய மட்டம்னு சொன்னா அந்த குவாலிஃபிகேஷன் தேசிய மட்டத்துல யாருக்கெல்லாம் இருக்கோ அதுல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்ப 5 பேர் மாவட்டத்துக்குள்ள செலக்ட் பண்ணுவாங்க, 5 பேர் வந்து அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறார்கள் தேசிய மட்டத்துல பார்த்து டொப்ல வாரவங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதான் தேசிய மட்டம் மாவட்ட மட்டம்னு சொல்லப்படுது. ஸோ ஆரம்பத்துல என்னோட விஷயத்தையும் பார்த்துருவோம், எத்தனை மாணவர்கள் எடுக்க போறாங்கிற டீட்டெயில்ஸையும் நம்ம கொஞ்சம் பேசிக்கா பார்த்துட்டே போய்த்துருவோம். இன்னைக்கு தான் வருகுது. 2023 பேட்ச் 2024 பேட்ச் ரெண்டுமே ஈக்குவலா தான் பிரிச்சிருக்காங்க. ஒரு பேட்ச் கூட ஒரு பேட்ச் குறைன்னு கொடுக்கல. சப்ஜெக்ட் வைசஸ்ல இருந்து எல்லாமே தமிழுக்கு 5 பேர் எடுத்தா 2023, 2024 5 பேர் தான் எடுக்கிறாங்க, அந்த வயசு தான் எடுத்திருக்காங்க. ஸோ நீங்க 2023 பார்த்தோம்னா சிங்கள மீடியத்துக்கு முதல் தேசிய மட்டம், அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் மட்டம், அந்த டிஸ்ட்ரிக்ட் கோட்டா ரெண்டையும் சொல்லிட்டு போறேன். தேசியத்துல 689, டிஸ்ட்ரிக்ட்ல 674, 1363 பேர் எடுக்க போறாங்க சிங்கள மீடியம். தமிழ் மீடியத்துல நேஷனல் 351, 361, டிஸ்ட்ரிக்ட் 354, மொத்தம் 715 பேர் எடுக்க போறாங்க. இங்கிலீஷ் மீடியத்துல அது வந்து சிங்களம் தமிழ் எல்லாம் படிச்ச எல்லாரும் வருவீங்க. 313 நேஷனல் ரீதியாகவும் 311 டிஸ்ட்ரிக்ட் ரீதியாகவும் 624 பேர் எடுக்க போறாங்க. ஸ்ரீபாத காலேஜ் ஒன்று இருக்கு. ஸோ அது பின்னுக்கு சொல்வார், தோட்டத்தொழில் மக்களுக்கும் அந்த இந்திய வம்சாவளி மக்களுக்குமான ஸ்பெஷலா இருக்கிற ஒரு காலேஜ். ஸோ அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா தேசிய மட்டத்துல அது சிங்களம் தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே மிக்ஸ் ஆனதுதான். 79 பேரு நேஷனல் ரீதியாகவும் 75 பேரு டிஸ்ட்ரிக்ட் ரீதியாகவும் 154 பேர் எடுக்க போறாங்க. மொத்தமா நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா 2023ல இருந்து இலங்கை பூரா எடுக்க போறது 2856 மாணவர்கள். இதே அளவான இதே சப்பான மாணவர் தொகை தான் 2024லயும் ஈடுபடுகிறது. நான் கால்குலேட் பண்ணி பார்த்ததுக்கு 2856. மொத்தமா 2023 2024 ரெண்டு பெச்சையும் சேர்த்து மொத்தமா எடுக்கக்கூடிய மாணவர்கள் வந்து 5721. உண்மையா ஒன்று சொல்லையா, லாஸ்ட் இயர் வந்து 65,000 அப்ளிகேஷன் போயிருக்கு. ஸோ வெறும் 5000 சுற்றி மாணவர் தான் எடுக்க போறீங்க. 60,000 அப்ளிகேஷன் பார்த்தாலும் நீங்க வெறும் 10% மாணவர்கள் தான் வந்து என்ன சொல்றாங்க காலேஜுக்கு வந்து செலக்ட் ஆக போறீங்க, படிக்க போறீங்க. 100க்கு 10% தான் செலக்ட் ஆகி உள்ளுக்கு போய் என்ன செய்ய நீங்க படிக்க போறீங்க. அதனால யூனிவர்சிட்டியை விட இது வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும், செலெக்ஷன் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால யூனிவர்சிட்டியை விட்டுட்டு இதுக்கு வராதீங்க. சம்டைம் இதுல கிடைக்காம உங்களுக்கு போய் தரும், அதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. காலேஜ் வந்து அடுத்து நம்ம அடுத்தடுத்தது பார்த்துட்டு போவோம். வார ஞாபகம் வார டைம்ல நான் சொல்லிட்டு போறேன். ஸோ ஒப்பிட்ட அளவுல ஆக்க கொஞ்சம் குறையுமாய்த்தான் இருக்கு. போன முறையோட இந்த போன முறை ஞாபகம் இல்லை எனக்கு, ஆனா கொஞ்சம் குறைஞ்சமாய்த்தான் எனக்கு விளங்குது ரெண்டு பேச்சு சேர்த்து இருக்கக்குள்ள. ஸோ நம்ம தொடர்ச்சியா போவோம். தகமையில் பார்த்தோம்னா முக்கியமா.